ஆதாம் மற்றும் ஏவாள். ஆதாம் ஏவாளை பற்றி பார்ப்போமா? தேவன் முதலாவது வானத்தையும் பூமியையும் உருவாக்கினார். பூமி வெறுமையாகவும் ஒழுங்கின்மையாகவும் இருந்தது. பூமி எங்கும் இருளாகவும் இருந்தது. எனவே தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார். வெளிச்சம் உண்டாயிற்று. தேவன் வெளிச்சத்தை உண்டாக்க சூரியனையும் சந்திரனையும் உண்டாக்கினார். பின்பு தேவன் விலங்குகளையும் பறவைகளையும் பூச்சிகளையும் மரங்களையும் செடி கொடிகள் என அனைத்தையும் உருவாக்கி இந்த உலகத்தை அழகாக உருவாக்கினார். இந்த உலகத்திலே ஏதேன் என்கிற அழகான ஒரு தோட்டத்தையும் உருவாக்கினார். பின்பு தேவன் மண்ணினாலே ஒரு மனிதனை உருவாக்கினார். அவனுக்கு ஆதாம் என்று பெயரிட்டார். ஆதாம் என்று பெயரிட்டு அந்த ஏதேன் தோட்டத்தில் அவனை வைத்தார். ஆனால் ஆதாம் தனியாக இருந்தார். அதனால் தேவன் ஆதாமின் எலும்பினால் ஒரு பெண்ணை உருவாக்கி அவளுக்கு ஏவாள் என்று பெயரிட்டார். இருவரும் ஏதேன் தோட்டத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ஏதேன் தோட்டத்தின் நடுவிலே நன்மை தீமை அறியத்தக்க மரம் ஒன்று இருந்தது. தேவன் அவர்களிடம், இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா மரத்தின் கனிகளையும் சாப்பிடலாம், ஆனால் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் பழங்களை மட்டும் சாப்பிடவே கூடாது என்று சொன்னார். ஒரு நாள் பிசாசு பாம்பாக அந்த ஏவாளிடம் வந்தது. வந்தவளை ஏமாற்றியது. பிசாசு ஏவாளிடம், தேவன் ஏதாவது பழங்களை சாப்பிடக்கூடாது என்று உங்களிடம் கூறியிருக்கிறாரா என்று மெதுவாக கேட்டது. அதற்கு ஏவாள், ஆமாம், தோட்டத்தில் உள்ள எல்லா மரத்தின் பழங்களையும் சாப்பிடலாம், ஆனால் அந்த நன்மை தீமை அறியத்தக்க மரத்தின் பழங்களை மட்டும் சாப்பிடவே வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார் என்றார். அதற்கு அந்த பாம்பாகிய பிசாசு அவளிடம், இந்த பழம் எவ்வளவு நன்றாக இருக்கிறது, இதை சாப்பிடு, மிகவும் டேஸ்டாக இருக்கும் என்றது. உடனே ஏவாள் அந்த பழத்தை சாப்பிட்டாள். பின்பு அதை எடுத்து ஆதாமுக்கும் கொடுத்தாள். ஆதாமும் சாப்பிட்டான். உடனே அவர்கள் தாங்கள் செய்த தவறு நினைவுக்கு வந்தது. தேவன் அவர்களை நோக்கி, ஆதாமே ஏவாளே, எங்கே இருக்கிறீர்கள் என்று கூப்பிட்டார். அவர்களோ தேவனுக்கு பயந்து ஒளிந்து கொண்டார்கள். உடனே தேவன் மிகவும் கவலைப்பட்டு அவர்களை பார்த்து, நீங்கள் ஏன் நான் சொன்னதை கேட்கவில்லை? நான் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன பழத்தை ஏன் சாப்பிட்டு பாவம் செய்தீர்கள் என்று கேட்டார். உடனே ஆதாம், ஏவாள் தான் சாப்பிட கொடுத்தாள் என்றான். ஏவாளோ அந்த பாம்பு என்னை ஏமாற்றியது என்றார். அவர்கள் பாவம் செய்தது நிமித்தம் ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பப்பட்டார்கள். இந்த ஆதாமும் ஏவாளும் தேவன் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன அந்த பழத்தை சாப்பிட்டதினால் பாவம் செய்து அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியேற்றப்பட்டனர். அந்த தேவன் கொடுத்த ஏதேன் என்கிற ஆசீர்வாதத்தை அவர்களால் பெற்றுக்கொள்ள இயலவில்லை. நாமும் கூட தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பாவம் செய்யாமல் வாழ்வோம். பாவம் செய்தால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.